யாழ்ப்பாணத்தில் வயோதிபர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. நல்லூர் ஆடியபாதம் வீதியைச் சேர்ந்த தொன்னூற்றி ஆறு வயதுடைய முதியவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த முதியவர் எந்தவிதமான நோய்களுமின்றி ஆரோக்கியமாக இருந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தனக்கு இவ்வளவு வயதாகியும் ஏன் மரணம் வரவில்லை என்ற மனவிரக்தியில் அவர் இருந்துள்ளதாகவும் அயலவர்கள் கூறுகின்றார்கள். இந்த நிலையில் நேற்றைய தினம் அவரை காணவில்லை என்று தேடிய போது அவரது சடலம் கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அவரது சடலம் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டது. சடலம் மீதான மரண விசாரணைகளினை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சாவு இன்னும் வரவில்லையே என்ற ஏக்கத்தில் ஒருவர் தன்னைத்தானே மாய்த்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் கிருமி தொற்றினால் சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கோண்டாவில் இருபாலை வீதியைச் சேர்ந்த பதினோரு வயதுடைய சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த சிறுவனுக்கு நேற்றைய தினம் திடீரென்று வயிற்றோட்டம் ஏற்பட்டது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு அவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் கூறுகின்றது. வயிற்றோட்டம் ஏற்பட்டு உடலில் நீர்ச்சத்து குறைந்து கிருமி தொற்றினால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. சடலம் மீதான மரண விசாரணையினை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.